Bosniak Croat மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதி போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா என்றும், செர்பியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி குடியரசு ஸ்பர்ஸ்கா என்றும் நாடு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா அரசியலமைப்பின் பிரிவு 5 படி ஜனாதிபதி பதவியானது ஒரு போஸ்னியாக், ஒரு செர்பியன், ஒரு குரோட் என்ற 3 உறுப்பினர்களை உள்ளடக்கியது. போஸ்னியாக் மற்றும் குரோட் உறுப்பினர்கள் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா கூட்டமைப்பில் உள்ள தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் செர்பிய உறுப்பினர் ரிப்பப்ளிகா ஸ்பர்ஸ்காவில் உள்ள தொகுதியிலிருந்து வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 உறுப்பினர்களும் 4 வருட காலத்துக்கு கூட்டாக பணியாற்றுகிறார்கள். ஒரு உறுப்பினர் தலைவராக நியமிக்கப்படுகிறார். தலைவர் பதவியானது ஒவ்வொரு 8 மாதங்களுக்கும் 3 உறுப்பினர்களைச் சுற்றி 2 முறை சுழலும். தற்போதைய ஜனாதிபதியாக ஜெலிச்கோ கோம்சிக் 16 ஜூலை 2023 முதல் பதவியில் உள்ளார். மற்ற 2 ஜனாதிபதி உறுப்பினர்கள் டெனிஸ் பெசிரோவிக், ஜெல்ஸ்கா ஜிவானோவிக் ஆவர். 10ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பைசன்டைன் பேரரசர் 7ஆம் கான்ஸ்டன்டைனால் எழுதப்பட்ட டி அட்மினிஸ்ட்ராண்டோ இம்பீரியோ என்ற அரசியல் புவியியல் கையேட்டில் போஸ்னியா என்ற பெயரின் குறிப்பு உள்ளது. பாத்தாஞ்ச் குகையில் பழமையான குகை ஓவியம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் போஸ்னியாவில் குறைந்தபட்சம் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டமான பேலியோலிதிக் காலத்திலிருந்தே மனிதர்கள் வசித்து வந்தது உறுதியானது. புட்மிர் மற்றும் கக்கஞ்ச் போன்ற பெரிய கற்கால கலாச்சாரங்கள் போஸ்னா ஆற்றின் குறுக்கே இருந்தன. கிமு 6230 4900 தனித்துவமான கலாச்சாரமும் கலை வடிவமும் கொண்ட இனக்குழுவான இல்லியர்களின் வெண்கல கலாச்சாரம் தோன்றியது. அது இன்றைய ஸ்லோவேனியா, குரோஷியா, போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, செர்பியா, கொசோவோ, மான்டெனீக்ரோ மற்றும் அல்பேனியாவில் தன்னை ஒழுங்கமைக்கத் தொடங்கியது. கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து இலிரியன் பழங்குடியினர் ராஜ்யங்களாக பரிணமித்தனர்.
இல்லியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் இடையிலான மோதல் கிமு 229 தொடங்கியது. 6 மற்றும் 7ஆம் நூற்றாண்டுகளில் ஸ்லாவ்கள் பால்கனை வீழ்த்தினர். சில பழக்க வழக்கங்கள், மரபுகள், இடப்பெயர்கள் போன்றவற்றில் இலிரியன் கலாச்சார பண்புகள் தெற்கு ஸ்லாவ்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. 11ஆம் நூற்றாண்டில் துக்குல்ஜாவின் ஒரு பகுதியாக மாறியது. 12ஆம் நூற்றாண்டில் போஸ்னியாவின் பனேட் நிறுவப்பட்டது. 14ஆம் நூற்றாண்டில் இது போஸ்னியா ராஜ்ஜியமாக உருவானது. ஐரோப்பாவை கைப்பற்றத் தொடங்கிய ஆட்டோமான் பேரரசு 15ஆம் நூற்றாண்டின் முதல் பாதியில் பால்கன்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது. ஆட்டோமான் பேரரசால் கைப்பற்றப்பட்ட போஸ்னியா அதன் ஆட்சியின் கீழ் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை இருந்தது. ஆட்டோமான்கள் இப்பகுதிக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தனர். ஆட்டோமான் பேரரசு பால்கனில் அதன் ஆட்சியை தொடர்ந்ததால் போஸ்னியா ஒரு எல்லை மாகாணமாக இருந்த அழுத்தங்களிலிருந்து ஓரளவு விடுபட்டது. சரஜேவோ மற்றும் மோஸ்டர் போன்ற பல நகரங்கள் நிறுவப்பட்டு வணிகம் மற்றும் நகர்ப்புற கலாச்சாரத்தின் பிராந்திய மையங்களாக வளர்ந்தன. ஆட்டோமான் பேரரசின் கலாச்சார மற்றும் அரசியல் வரலாற்றில் பல போஸ்னிய முஸ்லிம்கள் செல்வாக்குமிக்க பாத்திரங்களை வகித்தனர். மொஹாக்ஸ் மற்றும் கிரபாவா களப்போர்களில் போஸ்னிய ஆட்சேர்ப்பு ஆட்டோமான் அணிகளில் ஒரு பெரிய அங்கத்தை உருவாக்கியது. அதே சமயம் பல போஸ்னியர்கள் ஆட்டோமான் இராணுவத்தின் வரிசையில் உயர்ந்து பேரரசின் மிக உயர்ந்த பதவிகளை ஆக்கிரமித்தனர். 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் போஸ்னியாவில் புதிய தேசியவாத இயக்கங்கள் தோன்றின. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஆட்டோமான் பேரரசிலிருந்து செர்பியா பிரிந்த சிறிது காலத்திற்கு பிறகு செர்பிய மற்றும் குரோஷிய தேசியவாதம் போஸ்னியாவில் எழுந்தது. மேலும் அத்தகைய தேசியவாதிகள் போஸ்னியாவின் பிரதேசத்தில் தேவையற்ற உரிமை கோரல்களை முன்வைத்தனர். இந்த போக்கு 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் தொடர்ந்து வளர்ந்து வந்தது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து முதலாம் உலகப் போர் வரை நாடு ஆஸ்ட்ரோ ஹங்கேரிய முடியாட்சிக்குள் இணைக்கப்பட்டது. முதலாம் உலகப் போரைத் தொடர்ந்து போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா செர்பியர்கள், குரோட்ஸ் மற்றும் ஸ்லோவேனியர்களின் தெற்கு ஸ்லாவ் ராஜ்ஜியத்தில் இணைந்தது.
விரைவில் யுகோஸ்லாவியா என பெயர் மாற்றப்பட்டது. இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு புதிதாக உருவாக்கப்பட்ட சோஷலிச கூட்டாட்சியான யுகோஸ்லாவியாவில் முழு குடியரசு அந்தஸ்து வழங்கப்பட்டது. 1992 யுகோஸ்லாவியா பிரிந்ததைத் தொடர்ந்து 29 பிப்ரவரி மற்றும் 1 மார்ச் 1992 சுதந்திரத்திற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இது பெரும்பான்மையான செர்பியர்களால் புறக்கணிக்கப்பட்டது. சுதந்திர வாக்கெடுப்பில் 63.4% வாக்குகள் பதிவாகி இருந்ததோடு 99.7% வாக்காளர்கள் சுதந்திரத்திற்கு வாக்களித்துள்ளனர்.